ஆண்டவரை நாம் பாடப்போகிறோம். அவருடைய சித்தம் இந்த நாட்களிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. அவருடைய சித்தத்தை ஒரு நாளும் நாம் தடுத்து விட முடியாது, நிறுத்தி விட முடியாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால அதை புரிந்து கொண்டவர்களாக அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற வண்ணமாய் நாம் வாழ்வதற்கு அர்ப்பணிக்கும்படியாக அந்த பாடலை பாடப்போகிறோம். சித்தம் உம் சித்தம் அது ஒருபோதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை என்று சொல்லி ஒரு அருமையான பாடல் நாம் பாடி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். அவர் ஸ்தோத்திரம் நம் நடுவே பெரியவராயிருக்கிறார், மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. Thank you Lord. சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறந்ததே இல்லை, அது மறந்தது இல்லை. சித்தம் உம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் உம் சத்தம் உம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்லை, அது மறந்தது இல்லை. நான் போகும் பாதைகள் முரண்பாடாயிருந்தாலும் இலக்கிற்கு தடையே இல்லை. திட்டத்தின் மையத்தில் நீர் என்னை வைத்ததால் சறுக்கில்லை முன்னே செல்ல. சித்தம் ஓம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் ஓம் சத்தம் ஓம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்லை, அது மறந்ததே இல்லை. யாக்கோபை போல எத்தனாக வாழ்ந்ததும், யோசேப்பை போல குழியில வீழ்ந்ததும், யாக்கோபை போல எத்தனாக வாழ்ந்ததும், யோசேப்பை போல குழியில வீழ்ந்ததும், வாழ்ந்தவர் வீழ்ந்தாலும் கையில் எடுப்பீர், வீழ்ந்தவர் வாழ்ந்ததாக மாற்றி அமைப்பீர். வாழ்ந்தவர் வீழ்ந்தாலும் கையில் எடுப்பீர், வீழ்ந்தவர் வாழ்ந்ததாக மாற்றி அமைப்பீர். திட்டம் வைத்தீரே என்னை இஸ்ரவேலாய் மாற்றிட, சித்தம் கொண்டிரே என்னை அரியணையில் ஏற்றிட. திட்டம் வைத்தீரே என்னை இஸ்ரவேலாய் மாற்றிட, சித்தம் கொண்டிரே என்னை அரியணையில் ஏற்றிட.
உமது சித்தங்கள் தோற்பதில்லை. சித்தம் ஓம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் ஓம் சத்தம் ஓம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்லை, அது மறந்தது இல்லை, மறப்பது இல்லை, அது மறந்தது இல்லை. மோசேயை போல எகிப்திலே இருந்ததும், தானியேலை போல பாபிலோனில் வளர்ந்ததும், மோசேயை போல எகிப்திலே இருந்ததும், தானியேலை போல பாபிலோனில் வளர்ந்ததும், வளர்த்ததின் காரணம் அறிந்து கொண்டே, வளர்த்தவர் யார் என்றும் புரிந்து கொண்டே, வளர்ந்ததின் காரணம் அறிந்து கொண்டே, வளர்த்தவர் யார் என்றும் புரிந்து கொண்டே, திட்டம் வைத்தீரே என்னால் இஸ்ரவேலை மீட்டிட, சித்தம் கொண்டீரே என்னால் உம் நாமம் உயர்த்திட, திட்டம் வைத்தீரே என்னால் இஸ்ரவேலை மீட்டிட, சித்தம் கொண்டீரே என்னால் உம் நாமம் உயர்ந்திட, உமது தரிசனங்கள் தோற்பதில்லை. திட்டம் ஓம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் ஓம் சத்தம் ஓம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்லை, அது மறந்தது இல்லை. நான் போகும் பாதைகள் முரண்பாடாயிருந்தாலும் இலக்கிற்கு தடையே இல்லை. திட்டத்தின் மையத்தில் நீர் என்னை வைத்ததால் சறுக்கில்லை முன்னே செல்ல. ஓஹோ சித்தம் ஓம் சித்தம் அது ஒரு போதும் மாறாது, மாற்றமே இல்லை, அது மாறுவதில்லை. சத்தம் ஓம் சத்தம் ஓம் சித்தத்தை நினைப்பூட்ட மறப்பதே இல்லை, அது மறந்ததில்லை, மறப்பதே இல்லை, அது மறந்தது இல்லை. ஹல்லேலூயா. ஆமா, அவருடைய சித்தம் ஒரு நாளும் தடைபடாது, நிச்சயமாய் நிறைவேறும். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. தொடர்ந்து அப்படியே உம்மை ஆராதிப்பேன் என்று சொல்லி சித்தம் வைத்த தேவனை நாம் பாடி ஆராதிக்க போகிறோம். எத்தனை பேர் ஸ்தோத்திர நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே. சொல்லாம சேர்ந்து கையை தட்டி ஆமென். உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். சொல்லுங்க, ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். இயேசுவே உம்மை குளோரி ஆராதிப்பேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. சொல்லுங்க, தாயின் கருவில் ஒரு பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. அதனால நாட்கள் முடியும் வரை என் ஜீவன், என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே. ஓ பாவி என்று என்னை தள்ளிடாமல் அன்போடு அணைத்து கொண்டீரே. என்னையும் உம்மோடன் சேர்த்து கொள்ள நீர் எனக்காக மீண்டும் வருவீரே. சொல்லுங்க, பாவி பாவி என்று என்னை அன்போடு அன்போடு அணைத்து கொண்டீரே. என்னையும் உம்மோடு நீர் எனக்காக மீண்டும் வருவீரே. அதனால நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே இயேசுவே உம்மையே, ஓ உம்மையே, உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், க்ளோரி உம்மை இயேசுவே. இன்னொரு சில நாட்கள் முடியும் வரை, என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை இயேசுவையே ஆராதிப்பேன், இயேசுவையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாதிருக்கிறபடியினால்தான் நாம் ஜீவனோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அவர் சொன்னார், மலைகள் விலகி போகும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகும், ஆனால் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்னார். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் உன்னை ஸ்தோத்திரம் நேசித்து அழைத்து விட்டேன், அதனால என்னுடைய அன்பை மாற்றிக்கொள்ள மாட்டேன். நீ என்னதான் முரண்பாடு பண்ணாலும் ஸ்தோத்திரம், நான் உன்மேல் வைத்த கிருபை விலகாது என்று சொன்னார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அந்த கிருபை விலகாமல் இருக்கிறபடினாலதான் நாம் என்னதான் முரட்டாட்டம் பண்ணாலும் பனிஷ் பண்ணாம, தண்டனை கொடுக்காம கிருபையாய் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால நாம அதை அட்வான்டேஜா எடுத்துக்கூடாது. ஸ்தோத்திரம். அவர் நம்மேல் அன்பு வைத்து விட்டார், அதை அவர் ஒருபோதும் மறுபடியும் எடுக்க முடியாதபடிக்கு ஸ்தோத்திரம், மனுஷன் போல அல்ல, தேவனுடைய அன்பை நம்மேல் வைத்திருக்கிறபடினாலே நாம் அதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அவருக்கு முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டிய நாட்கள் இது. ஸ்தோத்திரம். அதனால விட வேண்டியவர்களை விட்டுட்டு ஸ்தோத்திரம் தேவனை பற்றி கொள்ள முனைப்போடு காணப்பட அடையாளமாக இந்த நாளிலே நாம் அவரை ஆராதிக்க போகிறோம். தொடர்ந்து ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சமூகத்துல அவரை ஆராதிப்பதற்கு உங்களுக்கு எப்படி கர்த்தரால் ஏவப்படுகிறதோ அப்படி நீங்கள் இருந்து கொண்டு முழங்கால் படியிட்டோ நின்று கொண்டோ கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கர்த்தர் நம்மை நடத்துவார். கிருபையால் நிலை நிற்கின்றோம், உம்முடைய கிருபையால் நிலை நிற்கிறோம் என்று சொல்லி அருமையான பாடல் நாம் உற்சாகமாக பாடி கர்த்தருடைய சமூகத்துல ஆராதிக்க போகிறோம். எப்படி உங்களுக்கு வசதியோ உட்கார்ந்து ஆராய்ச்சாலும் பரவாயில்ல, ஆண்டவரை ஏத்துப்பாருன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் பிரைஸ் எல்லாம் நன்றி அப்பா. கிருபையால் நிலை நிற்கின்றோம், உம் கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம், உம் கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருப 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 கிருபையால் நிலை நிற்கின்றோம், உம் கிருபையால் நிலை நிற்கின்றோம். எத்தனை அனுபவபூர்வமா உண்மையா நிலை நிற்கின்றோம் உம் கிருபையால். ஓ, பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியதும் உங்க கிருப. உண்மையா சொல்றீங்களா? உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப, கிருப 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 கிருபையால் நிலை நிற்கின்றோம், தேவ கிருபையால் நிலை நிற்கின்றோம். ஆமென். நிலை நிற்கின்றோம் தேவ கிருபையால். இயேசு நீதிமானாய் மாற்றியது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பதும் உங்க கிருப. நீதிமானாய் மாற்றியதும் நித்தியத்தில் சேர்ப்பதும் உங்க கிருப, கிருப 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 கிருபையால் நிலை நிற்கின்றோம். ஓ கிருபையால். ஆமென் ஆமென் ஆமென். கிருபையால் நிலை நிற்கின்றோம், தேவ கிருபையால். சொல்லுங்க, கட்டுகளை நீக்கியது உங்க கிருப. ஓ உங்க கிருப, உங்க கிருப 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 கிருப. ஓ கிருபையால் நிலை நிற்கின்றோம் இயேசுவே. ஆமென் ஆமென். குளோரி. கடைசி ஆமென். கிருபையை கொண்டாடுகிறோம், ஆமீன் ஆமீன். கிருபையை கொண்டாடுகிறோம். ஆமீன் ஆமீன். ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். சொல்லுங்க ஐயா, ஐயா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன் ஐயா. சொல்லுங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏசையா ஸ்தோத்திரம் ஐயா. ஆமீன் ஆமீன் ஏசையா. இப்ப இப்படி எனது விளக்கு எரிய செய்தீர், எனது விளக்கு எரிய செய்தீர், இருளை ஒளியாக்கினீர், இருளை ஒளியாக்கினீர் ஐயா ஸ்தோத்திர ஏசையா ஸ்தோத்திரம் ஐயா. நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி அப்பாவை. ஆமென் ஏசையா. S S S. பேலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி, பேலத்தால் இடை கட்டி வழியை செவ்வையாக்கி, வாழ வைப்பவரே, வாழ வைப்பவரே ஐயா. சின்ன சத்தத்தை வைத்தி மொழி பலத்துடைய ஏசையா ஐயா ஐயா ஸ்தோத்திர ஏசையா ஸ்தோத்திர. நீரே என் கண்மலை, நீரே என் கோட்டை, நீரே என் கண்மலை, நீரே என் கோட்டை, எனது அடைக்கலமே, எனது அடைக்கலமே ஐயா ஸ்தோத்திர ஏசையா ஸ்தோத்திர ஐயா. ஓ ஏசையா ஸ்தோத்திரமையா ஐயா. ரீவாலபா சகதரலபா ஏசையா ஸ்தோத்திர. கால்கள் வழுவாமல் நடக்கும் பாதையை, கால்கள் வழுவாமல் நடக்கும் பாதையை அகலமாக்கி விட்டீர், அகலமாக்கி விட்டீர். விட்டாரா ஐயா? ஆமென், ஆமென் ஏசையா. குளோரி ஐயா ஸ்தோத்திர ஏசையா ஸ்தோத்திர ஐயா. ஆமென் ஏசையா ஸ்தோத்திர. மான்களைப் போல நடக்க செய்தீர், மான்களைப் போல ஓட செய்தீர், உயர அமர செய்தீர், உயர அமர செய்தீர் ஐயா. குளோரி ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஏசையா, ஏசையா ஐயா. எத்தனை பேர் கையை தட்டி ஐயா ஸ்தோத்திரம் ஏசையா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ரீபா லாபா ஷகா தாரா லாபா ஐயா ஸ்தோத்திரம் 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 ஏசையா ஸ்தோத்திரம். நல்ல நல்ல கையை தட்டி போதாது உற்சாகம். அவர் உனக்கு பாராட்டி இருக்கிற கிருபை எவ்வளவு மேலானது, விலகாத கிருபை, மாறாத கிருபை. ஹல்லேலூயா. கையை தட்டி ஐயா ஏசையா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஐயா ஸ்தோத்திரம் ஏசையா ஸ்தோத்திரம். நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நம்மேல் வைத்த பாசம் அளவிட முடியாததுங்க. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்ம என்னதான் காரியங்களை செய்தாலும் ஸ்தோத்திரம், தவறு செய்யும் போதெல்லாம் நம்மை காட்டி கொடுக்காதவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் மறந்து அவரை நாம் வாழ்ந்த போதெல்லாம் நம்மை விட்டு விலகாதவர். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் நம் மீது வைத்திருக்கிற பாசத்துக்கு அளவே இல்லைங்க. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இஸ்ரவேலே உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? ஆமென். எப்ராயிமே உம்மை நான் எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இதுவரைக்கும் நம்மை கைவிடாமல் நடத்தினார் என்று நம்புகிறவர்கள் நல்லா கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வரிகளை பாட போறோம். Praise the Lord. என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம், என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். தவறு செய்யும் போது கூட காட்டி கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போது கூட விட்டு விலகாதவர். சொல்லுங்க, தவறு செய்யும் போது என்னை காட்டி கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போது கூட விட்டு விலகாதவர். அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. சொல்லுங்க, அன்பே அழகே ஆமென், ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். ஆமென். உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். சொல்லுங்க, உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர், சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். சொல்லுங்க, கால்கள் சறுக்கும் கிருபையாக வந்தவர், சோர்ந்து போன நேரமெல்லாம் ஆமென். கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே. சொல்லுங்க, கிருபை கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே. ஓ என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ. ஆமென். துன்பத்தின் நேரத்தில் உடனிருந்தீர், கண்ணீரின் பாதையிலே கரம் பிடித்தீர். சொல்லுங்க, துன்பத்தின் நேரத்தில் உடனிருந்தீர், என் கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீர். கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர், உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே. ஆமீன், ஆமீன், ஹல்லேலூயா. எனக்கு உதவி செய்தவரே, ஆமென், ஆராதனை. என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம், தவறு செய்யும் போது கூட காட்டி கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போது கூட விட்டு விலகாதவர், தவறு செய்யும் போது கூட மறந்து வாழ்ந்த போது கூட அன்பே அழகே, அன்பே அழகே, கரங்களை உயர்த்தி ஆமென். ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. சொல்லுங்க, அன்பே ஆராதனை, ஆராதனை. முறுவக்கூடாது, நல்லா வாயை திறந்து. கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே, நல்லா போல்டாமேன். கிருபையானவரே, மகிமையானவரே, இப்ப எப்படி உதவி செய்தவரே, உதவி செய்தவரே, உயர்த்தி வைத்தவரே, உயர்த்தி வைத்தவரே, குளோரி, உதவி, உதவி செய்தவரே, ஆமென், உயர்த்தி வைத்தவரே. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென். உதவி செய்தவரே ஆராதனை, என்னை உயர்த்தி வைத்தவரே. எத்தனை பேர் கையை நல்லா தட்டி அப்பாவை உதவி செய்தவரே, உயர்த்தி வைத்தவரே, கிருபையானவரே, மகிமையானவரே, அன்பானவரே, நல்லா கையை தட்டி ஆமென். நீங்க மகிமைப்படுங்கப்பா, நீங்க மகிமைப்படுங்கப்பா, நீங்க மகிமைப்படுங்கப்பா. நீங்க உயர்ந்திருங்க ஆண்டவரே, நீங்க உயர்ந்திருங்க ஆண்டவரே, நீங்க உயர்ந்திருங்க. ஸ்தோத்திரம். மீதியான நேரத்துல இன்னும் உம்முடைய மகிமையை, இன்னும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் அனுபவிக்க ஆசீர்வாதமாக இங்கிருந்து கடந்து போக கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய நாமம் உயர்ந்திருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில்.